கரெக்டாக minjur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் சார்.
ஓகே.
இல்லை, minjur ரயில்வே ஸ்டேஷன் அந்த மெயின் ரோட்லேயே வந்து ஒன் கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா பஸ் ரூட்டு தான். கம்பெனி தெரியாது, சின்ன கம்பெனி.
ஆமாம், பின்னாடி ஒரு கம்பெனி இருக்குது.
ஆமாம், அதுதான் road sir, Main road.
okay.
அது minjur தேவஸ்தானம் ரோடு.
ம் ம் ஓகே
பஸ்ஸு ஷேர் ஆட்டோலாம் வெளியே போகும். நீங்கள் அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கூட சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே.
ஸோ இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அப்படிலாம் கிடையாது சார்.
ஆ, அதான் நான் விஷுவலாக காமிச்சாச்சு.
ரொம்ப ஆமாம், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். டெவலப்பிங் கண்டிஷனில் இருக்கிற ஒரு லேஅவுட் தான் இருக்காங்க minjur சேட்டலைட் சிட்டி.
வளரக்கூடிய ஏரியா.
அப்போ ஒரு சேட்டலைட் சிட்டி ஆக போகிற இடம் வந்து எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம ஒரு சின்ன மினிமம் அமௌண்ட்டில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணோம்னா அடுத்த ஜென்ரேஷனோட ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றதை நம்மளே யூகிச்சு பார்த்துக்கலாம்.
ஓகே,
ஐநூறு சதுரடியிலேருந்தே நம்மக்கிட்ட வந்து இடம் இருக்குது.
சூப்பர்.
நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரும்.
மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா.
நாற்பதாயிரரூவா வரும். ஒரு மனம் வாங்கிக்கலாம்.
ஓகே,
சார் என்னால் மொத்தமாக பண்ண முடியல, என்கிட்ட அவ்வளோ இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட பரவாயில்ல, ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
சரி. ஓகே
ஸோ ஒரு பாதி அமௌண்ட் கொடுத்தா போதும். அதாவது ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா கொடுத்தா போதும், பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம், பட்டா நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே
பேலன்ஸ் இருக்கிற ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வந்து அவங்க இஎம்ஐல கொடுத்துக்கலாம் சார். மேற்கொண்டு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது.
okay
zero percentage வட்டியில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் இல்லாமல். ஆமாம் sir, D T C P approved, clear title தான்.
okay.
செக் பண்ணி பார்த்துட்டே கூட பண்ணிக்கலாம்.
Clear title தான். ஏ ரொம்ப ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, minjur minjur வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியாமல் இருக்காது. minjur வந்து ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகிக்கிற ஒரு ஏரியா. வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் சிட்டிக்குள்ளே வந்துட்டு இதை கொண்டு வர போகிறாங்க. அப்படிப்பட்ட வேகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஏரியாவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு லேண்ட் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் டைட்டிலில் சொன்ன மாதிரிங்க, நீங்கள் உங்கள் கையில் பாதி பணம் இருந்தால் போதும், வட்டி இல்லாத முறையில் இஎம்ஐ வசதி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரேட்டுலாம் கேட்டிங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் ரேட்டு தான். வாங்க, இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது என்னன்றதை சார்கிட்ட கேட்போம். ஹாய் சார், உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்னன்றதை சொல்லிடுங்க.
வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து Karthikeyan, company name Green Homes.
Okay ஓகேங்க சார். இப்போ சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்டுடைய பேர் என்ன, இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது?
சார் சைட் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைட் நேம் வந்து விபி நகர்.
ஓகே
கரெக்டாக minjur ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் சார்.
ஓகே
ஒரு மெயின் ரோட்டில் minjur ரயில்வே ஸ்டேஷன் அந்த மெயின் ரோட்லேயே வந்து ஒன் கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா பஸ் ரூட்டு தான்.
ஓகே.
பஸ்ஸு ஷேர் ஆட்டோ எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ம்
அங்கே திரும்பின உடனே உங்களுக்கு சிபிஆர்ஆர் ரோடு எல்லாருக்குமே தெரியும். C P R R Chennai peripheral ring road construction போயிட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கேருந்தே உங்களுக்கு வீடுங்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்
அதுலேருந்து கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர்ஸ்லேயே நம்ம சைட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே சார். அதாவது இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஸ்டார்டிங்லேயும் இதுக்கு தாண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊருங்க தாங்க. அதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் இருக்குது, அதுவும் ஆன் ரோடு பக்கத்தில் தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்டோட ஓவரால் சைஸ் சொல்லுங்கள், இது எவ்வளோ பிளாட்டாக பிரிச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் பிளாட் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ninety four plots sir.
Okay
இப்போ இதில் அவைலபிள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பிளாட்ஸ் தான் இருக்குது. ஏன்னா நம்மளோட ஸ்கீம் அப்படி, நம்ம கொடுக்குற low cost budget.
okay okay okay
So almost எல்லாமே சொல்லி டுவெண்ட்டி ஃபோர் பிளாட்ஸ் மட்டும் அவைலபிள் இருக்குது.
okay ஓகே. பாருங்கள், அப்போ இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து புக்காக இருக்குன்னா அவரோட ரேட்டு தாங்க சொல்லணும்.
ரிஜிஸ்டரே ஆகிடுச்சு, ரிஜிஸ்டரே ஆகிடுச்சு.
ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஓகே, பாருங்கள், அப்போ அந்தளவுக்கு அவரோட ரேட் இருக்குன்னு தான் அர்த்தம். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்டில், அதுவும் இந்த மாதிரி வட்டி இல்லாத முறையில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் வாங்கி போடணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஓகேங்க சார், சொல்லுங்கள், இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராஜெக்ட் சூஸ் பண்ணணும்னா இந்த நீங்கள் கொடுக்குற வட்டி இல்லாத இஎம்ஐ இதை தவிர்த்து வேறு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குது?
ம் சார் நீங்களே சொல்லிட்டீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு தான்ன்றது.
ஆமாம்.
இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஏன்னா மீஞ்சூரில் வந்து இந்த ப்ரைஸில் இல்லை, நம்ம கொடுக்குற ஸ்கீமும் இந்த சரௌண்டிங்கில் எங்கேயுமே இல்லை.
ஓகே, சரி, இதை தவிர்த்து
நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம்.
ஓகே.
மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கம், ஆன் ரோடு ப்ராஜெக்ட் இது.
ம்
இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் தேவஸ்தானம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு பெருமாள் கோவில் இருக்குது.
ஓகே.
ஸோ மீஞ்சூர் தேவஸ்தானம் ரோடு இது.
ம் சரி.
நிறைய வீடுங்க இருக்குது சார், சுற்றி வீடுங்க தான். அது இல்லாமல் நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ப்ரைவேட் கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குது. மீஞ்சூர் இப்போ டிடிசிபி அப்ரூவ்டில் இருக்குது. பட் வந்து வெகு சீக்கிரத்தில் சிஎம்டி அப்ரூவ்டு.
ஓகே.
ஓகேங்களா? மீஞ்சூர் வந்து இப்போது நீங்கள் கூகுளே பார்க்கலாம்.
ம் ம் ஆமாம், அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன்.
மீஞ்சூர் வந்து இப்போ சேட்டலைட் சிட்டி, சரிங்களா? அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மீஞ்சூர் சேட்டலைட் சிட்டி. அப்போ ஒரு சேட்டலைட் சிட்டி ஆக போகிற இடம் வந்து எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ நம்ம ஒரு சின்ன மினிமம் அமௌண்ட்டில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணோம்னா அடுத்த ஜென்ரேஷனோட ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றதை நம்மளே யூகிச்சு பார்த்துக்கலாம்.
ஓகே, அதான் மேட்ரு. இது வந்து சேட்டலைட் சிட்டி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
இந்த சர்க்கிளில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு இதோட ரேட்டு வந்து டபுள் ட்ரிபிளாக கூட ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேங்க சார், இந்த ப்ராஜெக்ட் வந்து ப்ராப்பர் சர்டிஃபைட் ப்ராஜெக்ட் தானா?
ஆமாம் sir, D T C P approved, clear title தான்.
Okay, கிளியர் டைட்டில் தான்.
செக் பண்ணி பார்த்துட்டே கூட பண்ணிக்கலாம்.
ஏன்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வருவாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்றதுக்காண்டி.
ம் சார், லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வந்து வாங்கியிருக்காங்க நம்மக்கிட்ட.
அப்போ டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்கான்னு பார்ப்பாங்க.
இப் இப்போ ரீசெண்டாக ரிஜிஸ்டர் பண்ணவர் பார்த்தீங்கன்னா ஓசூர்லேருந்து வந்து வாங்கிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே
ஆமாம், ஓசூர்லேருந்து வந்து இந்த கார்னர் பிளாட் ஒன்று புக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
ஓகே. ஏன்னா லோக்கல் பீப்புளுக்கு தெரியும், தூரத்துலேருந்து வரவங்க சில ஐடி பீப்புள் இந்த மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயிலாம் இருப்பாங்க.
ம்
அவங்க எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டாக்குமெண்ட் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஃபுல்லாக லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சார், இப்போ நம்ம ஒரு ஏரியாவில் ஒரு இடத்த வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காண்டி நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கிறது அந்த இடத்த சுற்றி என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க.
ம் கண்டிப்பாக
சொல்லுங்கள், இப்போ எப்படி இதை சுற்றி சரௌண்டிங்கில் ரேட்டு எப்படி இருக்குது, இங்கே எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மீஞ்சூர் வந்து சேட்டலைட் சிட்டி.
ஓகே
இப்போது வந்து நியர்பை சரௌண்டிங்ஸ் இருக்கிற ரேட்லாம் பார்த்தீங்கன்னா minimum thousand four hundred D T C P approved அதுதான் இருக்குது.
okay okay okay
இன்னும் கொஞ்சம் கம்மின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நூறு அந்த மாதிரி இருக்குது சார்.
ஓகே ஓகே.
ஆனால் நம்மளோட லேஅவுட்டில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான லோ பட்ஜெட்டில் தான் கொடுத்துருக்கோம். அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான்.
ஒரு சதுர அடி அறநூற்றி ஓகே ஓகே அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு அப்கமிங் சேட்டலைட் சிட்டியாக ஆக போகிற ஒரு ஏரியாவில் உங்களுக்கு கிடைக்கிதுன்னா இப்போ நீங்கள் வாங்குனீங்கன்னா இது ஒன்று ரேட்டு வந்துட்டு அஞ்சு மடங்கு போகிறதுக்கு கூட நிறைய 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 சான்சஸ் இருக்குது.
அறுநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் சார்.
ஒன் டைம் நீங்கள் இந்த ஏரியாவை பற்றி ரிசர்ச் பண்ணுங்கள், இங்கே இறங்கி விசாரித்து பாருங்கள். லோக்கல் பீப்புளுக்கு தெரியும் இந்த ஏரியா எப்படின்னு சொல்லிட்டு. தூரத்துலேருந்து வரவங்களுக்காண்டி சொல்கிறேன், ஃபுல்லாக நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கனாலும் தெரியும் இந்த ஏரியா எப்படிப்பட்ட ஏரியான்னு சொல்லிட்டு. இவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க.
சார் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அந்த ஒரு கம்பெனி தெரியும், சின்ன கம்பெனி.
ஆமாம், பின்னாடி ஒரு கம்பெனி இருக்குது.
ஆமாம், அதுதான் road sir, Main road.
okay.
அதாவது மீஞ்சூர் தேவஸ்தானம் ரோடு.
ம் ம் ஓகே
பஸ்ஸு ஷேர் ஆட்டோலாம் வெளியே போகும். நீங்கள் அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே கூட சைட்டுக்கு வந்துடலாம்.
ஓகே.
ஸோ இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோ அப்படிலாம் கிடையாது சார்.
ஆ, அதான் நான் விஷுவலாக காமிச்சாச்சு.
ரொம்ப ஆமாம், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரொம்ப வந்து டெவலப்பிங் கண்டிஷனில் இருக்கிற ஒரு லேஅவுட் தான்.
வளரக்கூடிய ஏரியா, ம்
டெவலப்பிங் கண்டிஷன்ஸ் நாங்களே வந்து ஒரு டெவலப்பிங் ஸ்டேஜில் தான் வச்சுருக்கிறது, சரிங்களா?
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு லேஅவுட் தான். நல்லா ரெடி பண்ணி மக்களுக்கு நல்ல ப்ரைஸில் கொடுக்கறதுக்கு, நல்ல ரேட் அதிகமாக கொடுக்கறதுக்கு, கம்மியான ப்ரைஸில் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ லோ பட்ஜெட்டில் எடுக்கிறோம்னா நாளைக்கு ஃபியூச்சரில் ரீசேல் பண்ணும்போதோ இல்லை அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கும் அது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் கொடுக்கலாம் அப்படின்றனால நம்ம இதை டிசைட் பண்ணியிருக்கோம் சார்.
ம் ம்.
ஸோ சிக்ஸ் எயிட்டி தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
ஐநூறு சதுரடியிலேருந்து நம்மக்கிட்ட வந்து இடம் இருக்குது.
சூப்பர்.
நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரும்.
மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா.
நாற்பதாயிரரூவா வரும். ஒரு மனை வாங்கிக்கலாம் சார்.
ஓகே.
என்னால் மொத்தமாக பண்ண முடியல, என்கிட்ட அவ்வளோ இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட பரவாயில்ல, ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ ஆப்ஷன் இருக்குது.
சரி. ஓகே
ஸோ ஒரு பாதி அமௌண்ட் கொடுத்தா போதும். அதாவது ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா கொடுத்தா போதும், பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம், பட்டா நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பேலன்ஸ் இருக்கிற நூ ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா வந்து அவங்க இஎம்ஐயில் கொடுத்துக்கலாம் சார்.
சரி
இந்த இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா என்ன அமௌண்ட்டு, பிளாட்டுக்கான அமௌண்ட்டோ அது மட்டும் கொடுத்தாலே போதும். அவங்க மேற்கொண்டு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கிடையாது.
சரி.
ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் தான்.
ஓகே.
ஜீரோ பர்சன்டேஜ் வட்டியில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் இல்லாமல் ஐநூறு சதுரடிக்கு மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா. மொத்தமாக கட்ட முடியல அப்படின்னா ஒரு லட்சத்தி ஆமாம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரரூவா கொடுத்து பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம்.
பிரித்து பிரித்து கட்டுறாங்க. ஓகே ஓகே.
அவங்களுக்கும் ஒரு சேஃப்டி இருக்கும். ஏன்னா அவங்க பேர்லேயே ப டாக்குமெண்ட் ஆயிடுது, அவங்க பேர்லேயே பட்டா வந்துடுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை அவங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் இஎம்ஐயில் கொடுத்துக்கலாம். மாதம் மினிமம் அஞ்சாயிரம் கூட கட்டிக்கலாம் சார்.
ஐயாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம மந்த்லி இஎம்ஐ கட்டிக்கலாம்.
கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
ஓகே, பார்த்துக்கோங்க. மந்த்லி இஎம்ஐயில் நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்ட் வாங்குறீங்கன்றப்போ, அதுவும் இந்த மாதிரி ஒரு டெவலப்பிங் ஏரியாவில் வாங்க போகிறீங்கன்றப்போ இந்த வாய்ப்பு எனக்கு தெரியும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் சுற்றி இருக்கிறவங்களுக்கு பார்த்தாங்கன்னா பிடிச்சி போயிருங்க கண்டிப்பாக. அப்படி இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பரை பாருங்கள், கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி தர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
அது மட்டும் ஐநூறு சதுரடி மட்டும் இல்லை சார், நம்ம கிட்ட இப்போ அதிகமாகவும் இருக்குது.
சரி.
அறுநூற்றி இருபத்தஞ்சி, அறுநூறு, மினிமம் ஐநூறு சதுரடிலேருந்து இருக்குது.
ஓகே ஓகே.
அறுநூற்றி இருபத்தஞ்சி, அறுநூறு, எட்நூறு, ஆமாம் ஆயிரத்தி இரநூறு கூட வாங்கிக்கலாம்.
எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே இருக்குது. ஓகே ஓகே.
ஆயிரம் தான் வேணும், ரெண்டு ஐநூறு சதுரடி அந்த மாதிரி கூட சேர்த்து எடுத்துக்கலாம்.
பக்கத்தில் பக்கத்தில்.
ஆமாம்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய் சார்.
வணக்கம் சார். வணக்கம். Thank you.